Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, சனியோட செவ்வாய் சேர்ந்தால் என்ன மாதிரி நல்ல விதமான பலன்கள் கிடைக்குமா, இல்லை என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்றத ஒரு உண்மையான ஜாதகம், லைவ் ஜாதகத்தை ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்க்குறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பதிவுகளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் எப்படி எடுக்கிறது, உங்களுக்காக இருந்தாலும் சரி மற்றவர்களுக்காக இருந்தாலும் சரி, தசா புத்தி பலன்கள் எப்படி கிடைக்கும், அவங்களுக்கு என்ன விதமான தசா நடக்கிறது, அதற்கு எப்படி பலன்கள் கிடைக்கும், எந்த வயசில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், அது மாதிரி பல வீடியோக்கள் இது வரைக்கும் 1000க்கு மேலே வீடியோக்கள் அமர்நாத் ஆஸ்ட்ரோவில் பதிவிட்டிருக்கோம். பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டுமில்லை உங்களை சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் பலன் சொல்லும் அளவிற்கு சிறந்த ஜோதிடராக இருக்க முடியும் என்பதுதான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம்னாலும் சரி, ஜோதிடம்னாலும் சரி, ஜோதிட புத்தகம்னாலும் சரி, சனியும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா சனின்றது வந்து கெடுக்கிற கிரகம், அதாவது முழு பாவர். செவ்வாய் வந்து முக்கால் பாவர். ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த வீட்டையும் அழிப்பாங்க, அந்த ஆதிபத்தியத்தையும் அழிப்பாங்க, கிரக காரகம் எல்லாத்தையும் கெடுத்துருவாங்க அப்படின்றது பொதுவான கருத்து இருக்குது. எல்லாருக்குமே சரியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கண்டிப்பாக சரி வராது. பொது பலன்கள் பொதுவான அறிவுக்கு மட்டும்தான். அது வந்து எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாது. ஏன்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் சனி பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, அதில் 100% எல்லாருக்குமே நடக்குதா? கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி சனி பயிற்சினாலும் சரி, ராகு கேது பயிற்சினாலும் சரி, பொதுவாக பார்த்தீங்கன்னா கெட்ட பலன்களை சொன்னால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பயம் வந்து அதை மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நினைக்க வைக்கிறது தான் நம்ம ஜோதிடர்களோடையும் ஜோதிடத்தோடையும் நம்பிக்கை கிடையாது. அப்படி சொன்னால் நிறையா பேர் வந்து பிரச்சனைகள் இருந்தால் தான் அதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, பயப்படுவீங்க அப்படின்றது பொதுவான கருத்து. ஆனால் அது உண்மை இல்லை. நாம் பார்த்தீங்கன்னா அமர்நாத் ஆஸ்ட்ரோவில் ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பலன்கள் எடுக்கிறதுல வந்து சாதகமற்ற பலன்கள் வந்தாலும் அதை வந்து எப்படி நம்ம நமக்கேற்ற மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்க முடியும் அப்படின்றதுக்கு நம்ம அதற்குரிய பரிகாரம், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்றதையும் நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, சக்ஸஸான பலன் வந்து எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். அதாவது ஒரு தசா, உதாரணமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசாவே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 7 வருஷத்துக்கு, 7 வருஷமும் கெட்ட விஷயமே நடக்குமா? அப்போ எதுக்கு புத்திலாம் வருது? செவ்வாய் தசையில் செவ்வாய் புத்தி, சந்திர புக்தி, ராகு புக்தி, குரு புக்தி எல்லாமே கெடுக்குமா? அப்படிலாம் கெடுக்காது இல்லைங்களா? அதுலேயும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லா கிரகங்களும் நல்லதும் செய்யும், சில கெட்டதும் செய்யும். அதுதான் உண்மையிலேயே ஜோதிடம் சரியாக தெரிஞ்சவங்க ஜோதிடர்களுக்கு சரியாக வர விஷயம். இதை விட்டுட்டு நீங்கள் கெட்ட பலன்களை வச்சு கெட்டது தான் நடக்கும், கெட்ட கிரகங்கள் சேர்ந்தால் ஃபுல்லாகவே கெட்டது தான் நடக்கும் அப்படின்றது சரியான ஜோதிடம் இல்லை.
ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவருக்குரிய தனித்தன்மையான பலன்கள் அவங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது. ஒரே ஒரு கிரக சேர்க்கை வந்து கெட்டது செய்யும், ஒரே ஒரு கிரக சேர்க்கை ஃபுல்லாகவே வாழ்க்கை ஃபுல்லாக 80 வயசு வரைக்கும் நல்லது செய்யும். ரெண்டுமே தப்பு. ஏன்னா வந்து ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க பிறந்த நேரத்தை வச்சு அவங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குதா இல்லை வந்து கெட்ட கிரகங்கள் தொடர்பு இருக்கா, நல்ல கிரகங்கள் தொடர்பு இருக்கா, தசா புத்தி, அதாவது அந்த பிளானட்டு தசாவோட ஓனர் எங்கே இருக்கிறாரு, அதோட ஆதிபத்தியம் என்ன, அதை வச்சு தான் பலன்கள் நடக்கும். நீங்களே உங்கள் ஜோதிடத்தை செக் பண்ணிக்கணும்னா உங்களுக்கு ஒருவேளை வந்து ராகு தசை நடக்கலாம், சனி தசை நடக்கலாம், குரு தசை நடக்கலாம். நீங்களே பலன்கள் எடுத்து பாருங்கள். எல்லா வயசுக்கும் ஒரே பலன் வருமா? கண்டிப்பாக வராது. நீங்களே முன்னாடி நடந்த தசை, குரு தசை நடக்குதுன்னா முன்னாடி உங்களுக்கு ராகு தசை நடந்திருக்கும். அந்த தசையில் ஏதாவது உங்களுக்கு கெட்ட பலனோ நல்ல பலனோ எதனால் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே பலன்கள் எடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எடுக்க தெரியலன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுடைய தசால என்ன மாதிரி பலன்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நானும் அதை என்ன மாதிரி பிரச்சனையோ இல்லை நல்ல விஷயம் நடக்குதோ உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பதில் சொல்லுவேன். பதில் சொல்லுவேன்றதோட பதில் போடுவேன். இது வந்து உங்களுக்கு சேவைக்காக போடல, இந்த சேனலில் பார்க்குற எல்லாருக்கும் ஜோதிடத்தில் பலன்கள் எப்படி சரியாக எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக போடுறது ஒன்று. ரெண்டாவது, நீங்களும் பலன்கள் எடுக்க கற்றுக்கணும் அப்படின்றது தான். ஜோதிடம்ன்றது ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்காவது தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு தான் ஒருத்தங்க வந்து மற்றவங்களுக்கு உதவுறது மட்டுமில்லை, அவங்களுக்கும் அவங்களோட ஜோதிடம் பலன்கள் மூலமாக, ப்ரெடிக்ஷன் மூலமாக அடுத்தது என்ன செய்யலான்றது ஒரு ப்ரீ பிளானிங் பண்ணிட்டு டெவலப்மெண்ட் ஆகலான்றது தான் நம்ம ஜோதிட சேனலோட நோக்கம். சரிங்களா? இதை விட்டுட்டு ஒன்லி நெகட்டிவே தான் நான் சொல்லுவேன், நெகட்டிவ் பலன்கள் தான் நடக்கும், அதை நோக்கி தான் நீங்கள் பயப்படணும் அப்படின்றது ஜோதிடமே கிடையாது. ஜோதிடம்ன்றது ஒரு கைடன்ஸ், ஒரு வழிகாட்டி, அதை வச்சு முன்னேறணும் அப்படின்றது நினைக்கிறது தான் உண்மையான ஜோதிடரோட நோக்கமாக இருக்கும். அதுதான் எல்லா ஜோதிடமும் நம்பணும், அதுதான் நாமளும் செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம ஜோதிடருக்கு அறிவுரை சொல்ல அப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் உங்களுக்கும் பலன்கள் எப்படி தெரிஞ்சணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. அதற்கு முன்னாடி உங்களோட ஜோதிட கட்டத்தில் என்ன சொல்லுது, நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க முடியுமா, ஜோதிடம் எவ்வளோ தூரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஜோதிடம் தெரியும், எவ்வளோ தூரம் நீங்கள் வளரலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா சொல்லிக் கொடுக்குறதும் ஈஸி, கற்றுக்கிறதும் ஈஸி. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை பண்ணுங்கள். சரிங்களா? இப்போது பதிவுக்கு போகலாம். சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு ஏதோ ஒரு வீட்டில், எந்த லக்னமாக இருந்தாலும் எப்படி இருக்கும்? சனின்றது ஸ்லோ பிளானட்டு. செவ்வாயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 85 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற பிளானட். சரிங்களா? இது ரெண்டுமே சேர்ந்தா சனி வந்து முழு கெட்டது ஃபுல்லாக செய்கிறவர், செவ்வாய் முக்கால்வாசி கெட்டது செய்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்தால் மொத்தமாக வாஷ் அவுட்டு. சனின்றது வந்து ரொம்ப மோசமான கிரகம், செவ்வாய் கூட சேர்ந்தால் முடிஞ்சிச்சு. சில ஜோதிடர் சொல்லுவாங்க சனின்றது வந்து குடிகாரன், செவ்வாயின்றது வந்து ஒரு ரவுடி, ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லது நடக்குமா கெட்டதாக நடக்கும்? அந்த வீடே காலி, அந்த ஆதிபத்தியமும் காலி, அந்த பிளானட்டும் காலி, நீங்களும் காலி அப்படின்னு சொல்கிறது இல்லை ஜோதிடம். அப்படி தான் எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி தசாவோ செவ்வாய் தசாவோ ஃபஸ்ட்டு வரணும். ரெண்டாவது சனி தசா செவ்வாய் தசா வந்தாலும் அந்த பலன் தான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா 20லேருந்து 35 வயசு வரைக்கும் ஒரு பலனை, 15லேருந்து 20 வயசு வரைக்கும் ஒரு பலனை, அதே தசால நான் சொல்கிறேன். 35லேருந்து 50 வயசு வரைக்கும் ஒரு பலன்கள், 50லேருந்து 65 வயசு வரைக்கும் ஒரு பலன்கள், அதே மாதிரி இருக்கிற பிளானட்டுக்கு தசாபுத்தியில் நடக்கும். இது ஒழுங்காக தெரிஞ்ச ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். எல்லா வயசுலேயும் ஒரே பலன்கள் தான் நடக்கும்னா திருப்பி வர புத்திலையும் அதே பலன்கள் வரும் இல்லைங்களா? அப்படியே நடக்கிறது இல்லை. நீங்களே உங்களுக்கு இருக்க பிளானட்டுக்கு கனெக்ஷன், அதாவது செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கு, அதே பலன்கள் தான் இன்னொருத்தங்க செவ்வாய் தசையிலேயே நடக்குமா? கண்டிப்பாக இல்லை இல்லைங்களா? நாலாவது வீட்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே நாலாவது வீட்டில் இருந்தால் இன்னொருத்தங்களுக்கும் லக்னத்துலேருந்து நாலாவது வீட்டில் இருக்கிற பலன் தான் உங்களுக்கு நடந்த மாதிரியே அவங்களுக்கு நடக்குமா? நீங்கள் சொந்த வீடு வாங்குறீங்க, அவங்களும் சொந்த வீடு வாங்குவாங்களா? இல்லை அவங்க ஒரு கார் வாங்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? இருக்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி பலன்கள் நடக்கும்ன்றது கண்டிப்பாக இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைவலி மாத்திரை ஒரு டாக்டர் எழுதி கொடுத்தாங்கன்னா அதே தலைவலி மாத்திரை இன்னொருத்தங்க தலைவலிக்கு போட்டால் சரியாகுமானா கண்டிப்பாக ஆகாது. இது மருத்துவம் தெரிஞ்ச டாக்டருக்கு தெரியும், இது உங்களுக்கும் தெரியும். அதனால் உங்கள் ஜாதகத்திலேயே மற்ற பிளானட் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய ஈவெண்ட்ஸ், உங்களுடைய ப்ரெடிக்ஷன் இதெல்லாம் கஸ்டமைஸ் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பலன்கள் தான் நடக்கும். அதுதான் உங்கள் ஜோதிட கட்டம் ஃபுல்லாகவே சொல்லுது. ஒரு ரெண்டு பிளானட் இப்படி இருந்து நீங்கள் மொத்தமாக காலி அப்படின்னு சொல்கிறது, குடிகாரன் பிளானட்டு, ரவுடி பிளானட்டு, இதெல்லாம் எந்த பிளானட்டுமே அப்படி கிடையாது. குடிகாரனாக இருந்தாலும் ரவுடியாக இருந்தாலும் அவங்கக்கிட்டேயும் ஒரு நல்லது விஷயம் இருக்கும், அவங்களும் நல்லது செய்வாங்க. அப்படி தான் நீங்கள் ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னா மேலே போகலாம். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். இது பேசிகிட்டே இருந்தோம்னா நம்ம ஒரு மணி நேரம் ஆனாலும் நம்ம ஜோதிடத்தை பலன்கள் எப்படி எடுக்கணும்னு கற்றுக்க முடியாது. அதனால் நம்ம ஒரு ஜாதகம் லைவ் ஜாதகத்துக்கு போகலாம். ஒரு ஜாதகர் ஆண் ஜாதகம், 23 பிப்ரவரி 1986 வருடம் பிறந்திருக்கிறார். அவருடைய பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா 7:03, அதாவது ஈவினிங் 19 hours 3 minutes. இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பிறந்திருக்காரு. இவரோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். ஜாதகம்ல வந்து சிம்ம லக்னம், அரசாங்கத்தோட லக்னம், அந்த லக்னத்தில் பிறந்திருக்கார். இவரோட ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசினா லக்னத்துக்கு 12ல் சந்திரன் இருக்குன்னு அர்த்தம், அது உங்களுக்கு தெரியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். மற்ற பிளானட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பதிவுக்குரிய பிளானட், அதாவது செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கு. அதனால தான் இந்த ஜாதகத்தை எடுத்துருக்கோம். செவ்வாயும் சனியும் எங்கே சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் செவ்வாய் வந்து 18 டிகிரிலையும் சனி 15 டிகிரிலையும் சேர்ந்துருக்கு. 3 டிகிரி கன்ஜங்ஷன். 3 டிகிரினா மொத்தமாக நம்ம சில ஜோதிடர் சொல்லுவாங்க, குடிகாரனும் ரவுடியும் ஒரே இடத்துல ஒரே ரூமில் இருக்கிறாங்க. அந்த நாலாவது வீடு, அதாவது சிம்ம லக்னத்துக்கு நாலாவது வீடு விருச்சிகம் இல்லைங்களா? அவங்களுக்கு சொந்த வீடே கிடைக்காது, வீட்டிலேயே சண்டை இருக்கும், பிரச்சனை இருக்கும், நோய் இருக்கும். ஏன்னா நாலு இந்த சுகஸ்தானம்.
எல்லாமே இருக்கும், பிரச்சனை இருக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஏன்னா 4லேருந்து சனி வந்து 3வது பார்வையாக 6வது வீட்டை நோய் ஸ்தானத்தை, எதிர்ப்பு ஸ்தானத்தை, சண்டை ஸ்தானத்தை பார்ப்பார், சண்டை வரும். அதை தவிர செவ்வாய் வந்து 4வது பார்வையாக வாழ்க்கை துணை ஸ்தானத்தை பார்க்கும். அதனால் வந்து வாழ்க்கை துணையும் செட் ஆகாது, சண்டை தான் இருக்கும். மொத்தமாக அவங்க லைஃபே காலி அப்படின்னு சொல்கிற ஜோதிடர் தான் இருக்கிறாங்க. ஜோதிடத்தில் உண்மை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இது எல்லாமே நெகட்டிவ் பலன்கள். இதுதான் எல்லாருக்கும் நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னு கேட்குறீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அப்படி நடக்கலை, அதனால சொல்கிறேன். இப்போ பார்க்கலாம். சிம்ம லக்னம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஜாதகர் வந்து ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதோடு புதன் தசால ஆரம்பிச்சிருப்பார். இப்போ என்ன தசை நடக்குதுன்னா, இவருக்கு வந்து சந்திர தசை வந்து 2022லேருந்து 2032 இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? சந்திரன் வந்து 12ல் இருக்குது. இப்போ 12ல் இருந்தால் அண்ணா 12ல் வந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்குது. அவர் வந்து 12ன்றது ஒரு மறைவு ஸ்தானம், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லை, அது நடக்கலை. சந்திரனுக்கு முன்னாடி என்ன தசை வந்திருக்கும்? சூரிய தசை. சூரியன் வந்து 7ல் இருக்குது, 7ல் இருக்குது இந்த ஜாதகருக்கு. சூரியன் மட்டும் இல்லை, சூரியன் கூட குரு இருக்குது, புதன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, 4 கிரகங்கள் இருக்குது. சூரியன் 10 டிகிரியில் இருக்குது, சுக்கிரன் 19 டிகிரியில் இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா 7 டிகிரியில் குரு இருக்குது. சூரியனும் குருவும் மிக நெருக்கமாக இருக்குது. இந்த 2 பிளானட் இல்லை, 4 பிளானட்டும் லக்னத்தை பார்க்குது. இது எதுக்கு இந்த ஜாதகத்தை எடுத்தோம்னா, நீங்கள் சொல்கிற செவ்வாய் சனி சேர்ந்தால் சண்டை போடுவாங்க, வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இங்கே ஒன்றுமே நடக்கலை. ஏன்னா வந்து லக்னாதிபதி சூரியன் வந்து சிவராஜ யோகத்தில் சூரியன் வந்து குரு கூட சேர்ந்துருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, 3வது அதிபதியும் 10வது அதிபதியான சுக்கிரன் கூடயும் சேர்ந்துருக்கிறாரு, புதன் கூடயும் சேர்ந்துருக்காரு. 2, 11 அதிபதி. இவ்வளோ கிரகம் சேர்ந்து ஒரு லக்னத்தையும் பார்க்குது, லக்னாதிபதியும் 7லேருந்து பார்க்குறாரு. இப்படி இருக்க ஜாதகருக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்மளோட தமிழ்நாடு அரசோட சீஃப் மினிஸ்டர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்னம் தான். சரிங்களா? அவருக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து எங்கே இருக்கும்? கும்பத்தில் தான் இருக்குது. சந்திரன் வந்து அவருக்கு வந்து சிம்மத்தில் இருக்கும். பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காரு, அதனால தான் சீஃப் மினிஸ்டர் லெவலில் இருக்கிறாரு. சரிங்களா? லக்னம் வலுத்தா அது ஒரு லைவ் எக்ஸாம்பிள், இதுவும் ஒரு லைவ் எக்ஸாம்பிள். இவர் சீஃப் மினிஸ்டராக ஏன் ஆக முடியாதுன்னா, சந்திரன் வந்து கடகராசியில் இருக்கு. சரிங்களா? சீஃப் மினிஸ்டருன்றதுக்கு சொல்லலை, சந்திரன் வந்து கடகராசியில் இருக்கிறது தொட்டு பௌர்ணமியை நோக்கி வருது. அதனால் லக்னமும் நல்லா இருக்குது, ராசியும் நல்லா இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சந்திரதாசை என்ன பண்ணுச்சுன்னா, என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இவர் வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகிட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வெளிநாட்டில் வேலை செய்கிறது மட்டும் இல்லைங்க, இவர் வந்து வெளிநாட்டில் இவரோட மாத சம்பளமே வந்து 5 லட்சத்துக்கு சம்பாதிச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? லைஃப் ஜாதகம். சந்திரனுக்கு அப்புறமா என்ன தசை வரும்? 2032 செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசையில் கெட்டது நடக்கும்ன்றீங்க நீங்கள். செவ்வாய் தசையில் ஹோம் டவுனுக்கு வந்துடுவாருன்றீங்களா? ரெண்டுமே நடக்காது. அவர் தொடர்ந்து அங்கே தான் வேலை செய்வார். ஏன்னு கேட்குறீங்களா?
லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பௌர்ணமியை நெருங்கின யோகத்தில் இருக்காங்க. சூரியனும் சந்திரனும். சந்திரன் வந்து 12ல் இருக்குது, லக்னாதிபதி 7ல் இருக்குது. 7ல் இருக்க பிளானட் வந்து சுக்கிரன் கூடியும் குரு கூடியும் தொடர்பில் இருக்குது. குரு பார்த்திங்கன்னா இவருக்கு 8வது அதிபதி. 8வது அதிபதி மட்டும் இல்லை, 5வது அதிபதியும் கூட. சரிங்களா? இந்த செவ்வாய் தசை வந்து என்ன மாதிரி பலன் கொடுக்கும்? செவ்வாய் தசை வந்து இவருக்கு 9வது அதிபதி மாதிரி பலன் கொடுக்கும். 9ல் வந்து ராகு இருக்குது, 3ல் கேது இருக்குது. அதனால் தொடர்ந்து வந்து இவங்க வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. 3 டிகிரி இணைவில் இருக்கிறதோடு குடும்பத்தை பிரிஞ்சிருக்காரு. அப்போ குடும்பத்தை பிரிச்சுட்டாரு இல்லைங்களா சனி அப்படின்னு சில ஜோதிடர் இன்டெலிஜென்ட்டாக பலன் சொல்லுவாங்க. குடும்பத்தோடு தான் அவர் இருக்கார் வெளிநாட்டில். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி சொல்லி உங்களை குழப்பறதுக்கு இந்த உண்மையான ஜாதகம் வந்து இடம் கொடுக்காது. அதனால் இந்த மாதிரி பலன்கள் வந்து நெகட்டிவாக சொன்னால் அந்த மாதிரி ஜோதிடத்தை கேட்டாலும் உங்களுக்கும் நெகட்டிவிட்டி தான் வரும். எல்லா பிளானட்டும் நல்லது தான் செய்யும் அப்படின்றது விதி இருந்தாலும் நல்லது தான் செய்யும். கெட்டது செய்யணும்னு இருந்தாலும் அந்த பிளானட் நல்லது செய்யும். அந்த விஷயத்தை வச்சு நீங்கள் முன்னேற பார்க்கணும். சரிங்களா? அதை விட்டுட்டு ஒரே ஒரு கிரகம் வந்து சேர்ந்துருக்கு உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பாதீங்க. அந்த மாதிரி பலன்களும் எடுக்காதீங்க, அந்த மாதிரி பலன்களும் சொல்லாதீங்க. அதுக்கு தான் இந்த லைவ் ஜாதகம் எடுத்தோம். லைவ் ஜாதகம் உங்கள்கிட்டயும் சிஸ்டம் இருந்தால் போடுங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், 23 பிப்ரவரி 1986 7:03 சாயந்தரம் பிறந்திருக்காரு. சரிங்களா? கோயம்புத்தூரில். இந்த ஜாதகர் வந்து சிம்ம லக்னம், கடகராசி. மற்ற பிளானட் வந்து சனி செவ்வாய் 3 டிகிரியில் வந்து விருச்சிகத்தில் 4ல் இருக்குது. இப்போ நடக்கிற சந்திர தசையில் வெளிநாட்டில் 5 லட்ச ரூபா சம்பளத்துக்கு இருக்கார். செவ்வாய் தசையிலையும் தொடர்ந்து அங்கே தான் இருப்பார். செவ்வாய் தசைக்குமா ராகு தசையிலையும் அங்கே தான் இருப்பார். ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து 4ல் இருந்தாலும் ராகு 9ல் இருக்குது. 3 9 தொடர்பு இருக்குது. சரிங்களா? அது தவிர 12வது இடம் தொடர்பு வந்துடும். ராகு தசை, ராகு புக்தி, குரு அந்தரத்துலேயும் தொடர்ந்து அவர் வெளிநாட்டில் தான் இருப்பார். குருக்கு அப்புறமா சனி வரும். சனி இருக்கும்போது வேணால் அவர் வயசானதொட்டு ஹோம் டவுனுக்கு வந்துடலாம். சரிங்களா? இதுதான் உண்மையான ஜாதகம். சந்திரனுக்கு முன்னாடி இருக்க தசை சூரிய தசையிலேயே அவர் செட்டில் ஆகிட்டார். ஏன்னா இந்த ஜாதகம் அப்படி. லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்ததுன்னா சூப்பராக இருப்பாங்க. எந்த பிளானட்டு கன்ஜங்ஷனோ அதற்குரிய கெட்ட பலன்களை கம்மி பண்ணிவிட்டு நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். வெறும் கெட்ட பலன் தான் கொடுக்குன்றதுக்கெலாம் இல்லை ஜோசி. 90% கெட்டது கொடுத்தாலும் 10% நல்லது கொடுக்கும். அந்த நல்லதை எப்படி பார்த்துன்னு சொல்லி நீங்கள் டெவலப் ஆகிறது சொன்னால் தான் அது நல்ல ஜோதிடம். நீங்கள் 90% கெட்டது தான் இருக்குது, அதை பண்ணுங்கள், கெட்டது தான் நடக்கும், நீ வேஸ்ட்டுன்னு சொன்னால் அது ஜோசியமே கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, 10% நல்லா இருப்பீங்க. அந்த 10% நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள், அதை வச்சு அவங்க மேலே போவாங்க. அதுதான் உண்மையான ஜோதிடம். அதுக்கு தான் இந்த ஜோதிடம் அந்த ஜாதகத்தை நம்ம எடுத்தது. சரிங்களா? செவ்வாய் சனி வந்து சொந்த வீடு கொடுக்குது. சொந்த வீடு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் சொந்த வீடு கொடுக்குது. வெளிநாட்டில் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்குது. வெளிநாட்டில் வந்து செட்டில்மெண்ட்டை கொடுக்குது. சொந்த ஊருக்கு வரும்போதும் அவர் சொந்த ஊர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் வீடு வாங்கிட்டு வரதுக்குரிய அமைப்பை கொடுக்குது. இதெல்லாம் யார் கொடுக்குறா?
லக்னம் லக்னாதிபதி ராசி அதிபதி, ராசி அதிபதி 12ல் இருக்குது, லக்னாதிபதி 7ல் இருக்குது, சேர்ந்திருக்க கிரகம் குரு, சிவராஜ யோகம் 80 வயசு வரைக்கும் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் பிரச்சனை வராது. ஒருவேளை சில ஜோதிக இன்டெலிஜென்ட் 8வது அதிபதி 8வது இடத்துக்கு 12ல் மறைஞ்சிட்டாரு. அதாவது 8வது இடம் வந்து மீனம், அதோட அதிபதி குரு. அந்த 8வது இடத்துக்கு குரு வந்து 7ல் இருக்குது, 12ல் மறைஞ்சு எப்படி அவருக்கு 80 வயசு இருக்கும் அப்படின்னு கொஷின்லாம் எழுப்பாங்க இன்டெலிஜென்ட்டாக. அதெல்லாம் இங்கே நடக்காது. ஏன்னா வந்து 8வது அதிபதி சனி வீட்டில் இருக்கிறார், நம்பர் 1. நம்பர் 2 சேர்ந்து இருக்கிறது வந்து லக்னாதிபதி சூரியனோட. சரிங்களா? சூரியனும் குருவும் வெரி க்ளோஸ் பிளானட். அதை தவிர சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. சுக்கிரனும் சிறப்பான இயற்கை சுபர். சரிங்களா? அதனால் அந்த விஷயம்லாம் இங்கே நடக்காது. இங்கே ஒரு நல்லா இருக்கிறாரு, அதுக்கு தான் இந்த மாதிரி ஜாதகம். உங்களுக்கும் சில கிரக இணைவு இருந்து நல்ல பலன்கள் ஒருவேளை நடக்கலாம். என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும்னு தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு பதில் சொல்லப்படும். அனைத்து ராசியினரும் சிறப்பான வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.